தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. 2021லேருந்து நான் இந்த கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்கேன். முதல் விஷயமா என் பார்வையில பட்டது வந்து காழி பிள்ளையார். நால்வர்ல வந்து காழி பிள்ளையார்னு எழுதியிருந்த போது ஐயா கிட்ட கேட்டேன், ஐயா காழி பிள்ளையார்னு எழுதியிருக்காங்களே, இதை நான் மற்ற சென்னையில வேற எந்த கோயிலையும் பார்க்கல அப்படின்னும் போது நால்வர் வரலாறுல இருந்து எனக்கு ஆரம்பிச்சு 63 நாயன்மார்களோட அத்தனை கதையும் சொல்றதுக்கு அப்பப்ப எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் ஐயா சொல்லுவாங்க. இந்த கோயில ரொம்ப சிறப்பான விஷயம் அப்படின்னா எல்லா பூஜையும் எதுவுமே கிடையாது, எதுவுமே அர்த்த ஜாமம் வந்து நிறைய கோயில செய்யறது இல்ல, ரொம்ப சிறப்பா அர்த்த ஜாமம் செய்யறது இதுல ரொம்ப பாரம்பரியமான விஷயமா நாங்க ஃபீல் பண்றோம். எல்லாரையும் பல்லக்கு தூக்க விடுவாங்க. தம்பதி சமேதரரா எல்லாரையும் பல்லக்கு சுத்தி கோயிலை சுத்தி கூட்டிட்டு வர்றதுக்கு எல்லாருக்குமே அனுமதி உண்டு. தெய்வீக மனம் கமழும், தெய்வீகம் வந்து அந்த பாசிட்டிவ் வைப் வந்து இங்க வந்து எல்லா இடத்துலயுமே எல்லா விஷயத்துலயுமே நடராஜர் அபிஷேகமா இருக்கட்டும், சிவராத்திரியா இருக்கட்டும், பிரதோஷமா இருக்கட்டும், காலபைரவருக்கான அஷ்டமியா இருக்கட்டும், எந்த பூஜையிலுமே எந்த மாற்றமுமே இருக்காது. எல்லாருமே நல்லா வந்து பங்கேற்க முடியும். என்னைக்காவது ஒரு நாள் தான் நானும் வந்துட்டு போறேன் கோயிலுக்கு. ஆனாலுமே ஐயாவோட திருமுறை பாடல்கள் தான் எங்களை இன்னும் இன்னும் ஈர்த்துட்டு வரும். அங்க நின்று சாமி கிட்ட ஐயா ஓதுற பாட்டு கேட்கும் போது எங்களுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். சாமி கிட்ட வேண்டணும்னே தோணாது. வேண்டத்தக்கது அறிவோயினி, வேண்டும் அனைத்தும் அறிவோயினின்னு சொல்ற மாதிரியே இருக்கும். அந்த சாமியும் பாடலும் சேர்ந்து எங்களை லைக்க வச்சு இங்க இருக்கிற மாசத்துக்கு ஒரு தடவை கட்டாயமா இங்க முற்றுதல் நடக்குது. இது வரைக்கும் என்னால வந்து பங்கேற்க முடியல. அதுல பங்கேற்கணுங்கிறதா என்னோட ஆசை.
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இந்த ஆலயத்தை பற்றி சொல்லணும்னா, இந்த ஆலயத்துக்கு நான் 4 வருஷமா வந்துட்டு இருக்கேன். ஆனால் இது எங்கேயுமே இல்லாத ஒரு ஈர்ப்பு என்ன அப்படின்னா, இங்கே முழுக்க முழுக்க தமிழ் முறையிலே வழிபாடு, அனைத்து வழிபாடுகளுமே தமிழ் முறையில நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். 12 திருமுறைகள் உள்ள திருமந்திரம் அதுதான் இங்கே ஆகமமாக எல்லாமே பயன்படுத்திட்டு இருக்கோம். அதனால இங்கே எல்லாருக்குமே வரவங்களுக்கு ஒரு மன திருப்தியோட வெளியில போறாங்க. அந்த பதியங்களை கேட்கும்போது அவங்களுக்கு அவங்கள மீறி ஒரு ஆர்வம் இங்கே வரணும்னு தோணுது எல்லாருக்குமே. வெளியில நிறைய பேர் அதை கேட்டுதான் நிறைய பேர் இங்க வர ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாவது வந்து இங்க பள்ளியறை பூஜையில வந்து பொன்னூசல் வந்து முழுக்க முழுக்க பாடுறோம். எல்லாருமே அனைத்து அடியார் பெருமக்களுமே பாடுறாங்க இங்க. அதே மாதிரி அனைத்து பெண் அடியார்கள் எல்லாருமே பல்லக்கு தூக்குறாங்க. ரெண்டாவது வந்து இங்க யாருக்கும் எந்த வேறுபாடுமே இல்லாம அனைவரும் அனைத்து நிகழ்வுகளுமே எல்லாருமே கலந்துக்கிறாங்க. இங்க அடியார்கள் அத்தனை பேருக்குமே அவ்வளோ மன திருப்தியா இருக்கு இங்க வந்துட்டு போனா. அதே போல இங்க சொல்லணும்னா இங்க முழுக்க என்ன அப்படின்னா தமிழ் முறையில வழிபடுறதான் எங்களுக்கு ரொம்ப இதா இருக்கு.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஐயா, அந்த பகுதியில் நான் 2021 பிறகு தான் வந்திருக்கேன். வந்த பிறகு இந்த கோயிலுக்கு நான் கடந்த 22, 23ஆம் ஆண்டு தான் தொடர்ந்து வந்திருக்கேன். இது திருத்தலத்தில் பார்க்க போனீங்கன்னா மற்ற திருத்தலத்துக்கும் இந்த திருத்தலத்துக்கும் ரொம்ப ஒரு இது இருக்கும். நான் வந்து சென்னையில் இருந்ததுனால நான் அதிகபட்சமாக நான் வந்து மல்லிகேஸ்வரர் கோயில், அதுக்கப்புறம் வந்து நான் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில், பல கோயிலுக்கு போயிருக்கேன். இருந்தாலும் பல கோயில் அங்கே சாமியோட முறைப்பாடு, அவங்களோட வழிபாடுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதெல்லாம் நம்மள அனுமதிக்க மாட்டாங்க. அவங்க வேற வேற மாதிரி அவங்கள சம்மந்தப்பட்ட ஆளை அனுமதிப்பாங்க. இது திருத்தலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது திருத்தலத்தில் பெண்களே வந்து பல்லக்க தூக்குவாங்க. ஐயா வந்து எல்லாருக்கும் அந்த முக்கியத்துவத்தை கொடுப்பாரு. இது திருத்தலத்தில் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும். எல்லாத்தையும் பற்றி சொல்லுவாங்க. அதோடு யாருமே சொல்லாத ஒரு சிறப்பு என்னன்னா, இங்கே ஒரு சித்தரோட இது இருக்கு. அந்த சித்தரோட அருளால தான் இந்த கோயிலுக்கு இன்னும் அருள் மேலும் மேலே வந்து இங்க இருக்க மக்கள், இந்த நாட்டுல இருக்கிற மக்கள், இந்த அயனம்பாக்கத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் வள நலம் பெற்று வாழணும்னா ஐயாவுடைய அருளும் இந்த சித்தருடைய அருளாசியை பெற்று இந்த மக்கள் எல்லாம் வள நலம் பெற்று வாழ வேண்டும் என்று என்னுடைய அயனம்பாக்கத்தினுடைய குருவான ஐயா எட்டீஸ்வரர் அன்னை கற்பகாம்பாளை வேண்டிக் கொள்கிறேன்.
சிவாய நம. எல்லாம் வல்ல எட்டீஸ்வர பெருமான் அணைக்கிறேங்க. தெளிவுருவின் திருமேனி காண்டல், தெளிவுகுருவின் திருநாமம் சொல், தெளிவுகுருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவுகுருவர் சிந்தித்தல் தானே. இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கிடைச்ச குரு மாதிரி வேற எங்கே எல்லாருக்கும் கிடைச்சிருந்தா எல்லாரும் நல்லா இருந்திருப்பாங்க. என்னோட வாழ்க்கை சம்பவம், நான் எங்கேயோ தட்டுக்கட்டு போயிருந்த என்னோட வாழ்க்கையை நேர்படுத்தி என்னை நல்ல வழிக்கு ஆட்படுத்திய என் குருவிற்கு கோடான கோடி காணிக்கையை பாத காணிக்கையை அர்ப்பணிக்கிறேன். இந்த திருத்தலத்தில் இல்லாமல் இந்த திருத்தலத்தில் என்ன ஒரு முக்கியமானது என்றால் கோயில்கள் பல இருக்கலாம், பட் இது மாதிரி குரு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். குருவர்களே திருவருளாக எண்ணி அகம் மகிழ்கிறோம். சிவாயனம்.
எந்நாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாங்கள் வந்து 2023 கடந்த வருஷத்துலேருந்து தான் ஒரு வருஷமா இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கோம். வந்துட்டு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னாலே எங்களுக்கு ரொம்ப மன திருப்தியா இருக்கு. நான் ஒரு 3 வருடமா ஒரு உடல் உபாதையில பாதிக்கப்பட்டிருக்கேன். என் உடல் மெலிந்து நல்லா இருந்த நான் இந்த நிலைமைக்கு இருக்கேன். ஆனால் இப்போ கடந்த ஒரு வருஷமா இந்த கோயிலுக்கு வர்றதுலேருந்து என் உடல் நிலையில் நல்ல ஆரோக்கியம் முன்னேறி கொண்டிருக்கிறது. நல்ல மன திருப்தியோட இங்கே வந்து கோயிலை வந்து நான் தரிசனம் பண்ணிட்டு போறேன். அங்கே முக்கியமா பார்த்தீங்கன்னா எந்த கோயிலே பெரிய பெரிய கோயில்லாம் பார்த்தீங்கன்னா கூட இந்த அன்னதானம் சிறப்பாக இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா வரவங்களுக்கு வயிறார சாப்பிட கொடுத்து நல்லா அன்னதானம் பண்ணி அனுப்புறாங்க. நடராஜர் அபிஷேகம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கு. நாங்கள் வந்து இந்த ஆணி திருமணஞ்சனம் இப்போ வந்து உங்களுக்கு வந்து இப்போ கடைசியா திருவாதிரைக்கு நடராஜருக்கு அபிஷேகம் இதெல்லாம் வந்து பார்த்து எங்களுடைய உடல் உபாதைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கிறார் இந்த எட்டீஸ்வர பெருமான்.
தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தமிழில் வழிபாடு இந்த ஆலயத்தின் சிறப்பம்சம். எல்லா சிவனடியார்களும் ஒன்றுபட்டு வித்தியாசமின்றி சேவை செய்கிறது. அதை பார்த்து தான் வந்து இந்த கோயிலுக்கு வர ஆரம்பித்தேன். நானும் வர ஆரம்பித்து ஒரு 1.5-2 வருஷம் ஆகுது. என்னுடைய உணர்வுகள் எல்லாமே வந்து நல்ல உணர்வுகளாக மாறிட்டு இருக்கு. சின்ன வயசில் வந்து தமிழ் படித்து பாட முடியாத நிலைமையிலேருந்து இப்போ வந்து டெய்லி வந்து தேவாரம் திருவாசகம் அதை வந்து அசைவு இசைவோட எங்கள் குருநாதர் சொல்லி கொடுக்குறார். அதை நாங்கள் பாடி ரொம்ப அப்படியே புலகாங்கிதம் அடைகிறோம். நாங்கள் அந்த அந்த இதோட அந்த ஃபீலிங்கோடயே போயிட்டு வீட்டுக்கு போனோன்னே நல்ல பிளெஸ்ஸிங்காக இருக்குது. அன்னைக்கு ஃபுல்லாக எனர்ஜெட்டிக்காக இருக்குது.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பேசுவாக்கா.
நான் இந்த கோயிலுக்கு 2002ல இருந்து வரேன். அப்போ வந்து சரியா கவனிப்பு இல்லாம இருந்துச்சு. இப்போ வந்து போக போக நல்லா கவனிப்பு. அண்ணா வந்த பிறகு இன்னும் நாங்க நல்லா சிவ பூஜைலாம் பண்றோம். திருவாசகம்லாம் படிக்கிறோம். நல்லா முன்னேற்றம். முன்னாடிக்கு வந்து இப்போ நல்ல முன்னேற்றம் கோயில். பக்தர்களுக்கு மன நிறைவா இருக்கு. பூஜைக்கு எல்லா பூஜைக்கும் ஆளுங்க வந்து கலந்துக்கிறாங்க. எல்லாத்தையும் நல்லா சிறப்பா பண்ணி முடியும். காலைல திருப்பள்ளியட்சிக்கு டெய்லி பூஜை நடக்குது.
இந்த அமைப்பு இங்க இருக்கிற ஊர்ல எங்கேயும் இல்லையா?
ஆ இல்ல, இந்த மாதிரி வழிபாடு எங்கேயுமே இருக்காது.
இந்த மாதிரி வழிபாடு வந்து கம்மி தான்.
இங்கே மாதிரி மன நிம்மதி இருக்காது. வராங்க.
வராங்க, வெளிநாட்டுல இருந்து கூட
நிறைய ஊர்ல இருந்து வராங்க.
ஆமா.
வந்திருக்காங்க. ஆமா.
எங்களுக்கு எங்க சாமி அனுபவம் கொடுக்காத அளவுக்கு வெளியில இருந்து வரவங்களுக்கு அனுபவம் அதிகம்.
ஆமா. எங்களுக்கு வெளியில இருந்து இல்ல. நாங்க எங்க சொந்த வீடு மாதிரி டெய்லி வந்து நாங்க பணி பண்ணிட்டு டெய்லி சாமி.